மகள் மேக்ஸின் முதல் பிறந்த நாள். ஆனந்த யாழை மீட்டும் மார்க் ஸக்கர்பெர்க். ஒரு வருடத்திற்கு முன்னால் நானும் என் மனைவியும் எங்கள் மகள் மேக்ஸ் பிறந்த நாளன்று இந்த உலகத்தை பற்றி அவளுக்கு ஒரு கடிதம் எழுதினோம். அதன் பின் சான் ஸக்கர்பெர்க் இனிஷியேட்டிவ் மூலம் உலகில் உள்ள குழந்தைகளுக்கு உதவ முடிவு செய்தோம். இப்படித்தான் தனது மகளின் முதலாவது பிறந்தநாள் வாழ்த்தை ஆரம்பித்துள்ளார் ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க். அதனைத் தொடர்ந்து அவர் கூறியிருப்பது, இன்று மேக்ஸ் சிரித்தாள், சில வார்த்தைகள் பேசினாள், தன் கால்களால் முதல் அடியை எடுத்து வைத்தாள். மேக்ஸைப் போலவே சான் ஸக்கர்பெர்க் இனிஷியேட்டிவும் வளர்ந்து வருகிறது. கல்வி என்ற விஷயத்தை முக்கியமாக கருதுகிறோம். நூறு பள்ளிகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு உதவிகளை வழங்கியுள்ளோம். வழக்கத்தை விட அவர்களது கற்றல் ஐம்பது சதவிகிதம் இந்த முயற்சியால் அதிகரிக்கும். பிரிசில்லா குழந்தைகளின் கல்வியையும் ஆரோக்கியத்தையும் ஒருங்கிணைக்கும் பள்ளிகளை திறந்து வைத்துள்ளார். இந்தியாவிலும் நைஜீரியாவிலும் கோடிக்கணக்கானோரை கல்வி மற்றும் தொழில்நுட்பம் மூலம் உலகத்துடன் இணைக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். நோயற்ற உலகை மேக்ஸுக்காக உருவாக்குவோம் என்று கூறியிருந்தோம். இதற்காக நிறைய முதலீடுகளை மேற்கொண்டுள்ளோம். மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை நோயற்ற உலகை உருவாக்க முதலீடு செய்துள்ளோம். அறுநூறு மில்லியன் டாலர் செலவில் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு பயோஹப்பை அமைக்க உள்ளோம். தொழில்நுட்ப உலகின் மிகச்சிறந்த சமூக சேவையாக இதனை பார்க்கிறோம். உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப டீமை உருவாக்கி ஆசிரியர்கள், அறிவியலாளர்கள், மருத்துவர்களை மேம்படுத்த உள்ளோம். எங்களது நிறுவனத்தின் இன்ஜினியர்களை சிறிய நிறுவனங்களிலிருந்தும் ஸ்டார்ட் அப்களிலிருந்தும் மேலும் சில இடங்களிலிருந்து வேலைக்கு அமர்த்த உள்ளோம். மேக்ஸுக்கு எழுதிய கடிதத்தை படித்தோம். அதிலிருந்து இவ்வளவு தூரம் நாங்கள் கூறிய விஷயங்களை ஆரம்பித்துள்ளோம். இன்னும் இலக்கை அடைய எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்பதையும் யோசித்து வருகிறோம். நிச்சயம் இலக்கை அடைவோம். இந்த ஒரு வருட பயணத்தில் உடனிருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது குழந்தைகளுக்காக சிறந்த உலகை உருவாக்குவோம் என்று கூறியுள்ளார் மார்க் ஸக்கர்பெர்க். இந்த ஒரு வருடத்தில் மார்க் தனது மகளை பற்றி அழகான கவித்துவமான பல பதிவுகளை பதிவிட்டு வந்துள்ளார்.